மக்களே வாங்க, இன்றைக்கி மூணாவது நாள் நம்ம ஜப்பானில் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம ஹோட்டல்லேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கடையை தேடி வந்தோம். இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான பிரேக்ஃபாஸ்ட் மாதிரிலாம் எனக்கு தெரியல. எல்லாமே வெஸ்டர்ன் பிரேக்ஃபாஸ்ட் தான். அதாவது நம்ம ஊரில் இருக்க மாதிரி ப்ரெட்டு, அதுக்கப்புறம் சாண்ட்விட்சு, பர்கரு, இந்த மாதிரி ஐட்டங்களாக தான் இருந்தது. பாருங்கள், உங்களுக்கு நான் மெனு கார்டே காட்டுறேன் இந்த இடத்தாண்ட. பாருங்கள், மெனு கார்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி வந்துட்டோம், ஏன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. நம்ம ஹாஸ்டலில் ஹோட்டலில் அதாவது நமக்கு வந்து சொல்லியிருப்பேன் 1600 ஜப்பானீஸ் என்ன கேட்டாங்க. எப்பா வேணாண்டா நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தோம். இப்போது வெளில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம ஒன்றும் ஐஸ்கிரீம் சாப்பிடல வந்ததுலேருந்து. அதனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன் மேஜராக. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ரெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அவங்க ஒர்க் பண்ணுறதை பாருங்கள். நமக்கு தான் இப்போ ஐஸ்கிரீம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. முடிஞ்சது, சரட்டும் ஒரு இழு இழுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஏதாவது ஒன்று சூஸ் பண்ண சொல்கிறாங்க. வாங்கினோம்னா 500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஏதோ கிஃப்ட் தராங்க. ஓகே, சொவினியர் மாரி நம்ம வந்து இதை சூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து பில்லை பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கும்போது அவ்வளோ க்ளீனாக எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி தராங்க. நமக்கு ஐஸ்கிரீம் அந்த வாங்கணும் பார்த்தீங்களா, அதை நிற்க வைக்கிறதுக்குன்னே ஒரு இது வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பர்கர் ஒன்று சொல்லியிருக்கோம்.
மக்களே இங்கே பாருங்க, நம்ம வந்து ரெண்டாவது நாள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம இருக்க அதே ரூமில் தான் இருக்கோம், மாறல எதுவும். இப்போ வந்து என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட் வாங்கியிருக்கோம். நான் வந்து காட்டியிருப்பேன், கடையில் போயிட்டு வாங்கணும். பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த கடை இருந்துச்சு. இதில் வந்து நிறைய மெனுலாம் கிடையாது. ஆக்சுவலாக அது ஒரு வெஸ்டர்ன் ஃபுட்டு தான் நான் சொல்லுவேன். ஜப்பானீஸ் ட்ரெடிஷ்னல் பிரேக்ஃபாஸ்ட்ன்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்னு நான் கேள்விப்பட்டேன். இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஜப்பானில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரைஸ் தான் சாப்பிடுவாங்கன்றாங்க. நம்ம ஊரில் எப்படி பழைய சோறு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி இது ஜப்பான் இது நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸ் பார்க்கலாம், ஆனால் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஷாப்ஸ் பார்க்குறது ரொம்ப கஷ்டம்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேடி கண்டுபிடிச்சோம். பட் இருந்தாலும் வந்து அது வந்து ஜப்பானீஸ் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரிலாம் எனக்கு தெரியல. இது ஒரு வெஸ்டர்ன் பிரேக்ஃபாஸ்ட் தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம வாங்கினது வெறும் பர்கரு. இங்கே பாருங்க, பர்கரா பர்கரியா, இங்கே பாருங்க, நல்லா அழகாக அவங்க சர்வீஸ் பண்ணுறதே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிறாங்க. தைவான்லேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இங்கே இன்னும் அதுக்கும் ரொம்ப கீழே இறங்கி ரொம்ப பொலைட்டாக இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச மக்கள். ரொம்ப சென்சிட்டிவான மக்கள் கூட. இங்கே பாருங்க, நமக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதே மாதிரி ஜப்பானில் வந்து ஐஸ்கிரீம் நம்ம இன்னும் சாப்பிடல. நேற்று பார்த்தோம் கடை தெருவில். ஆனால் வந்து நமக்கான அந்த ஸ்பேஸ் இல்லை பண்ணுறதுக்கு. ஏன்னா கையில் லக்கேஜ் அதெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இந்த கடையில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. இதுதான் இருக்கிறதுலே சீப்பஸ்ட் ஆப்ஷனாக இருந்தது. இது வந்து 250 ஜப்பானீஸ் யுவன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து பர்கர் வந்து 340 சம்திங். டோட்டலாக நம்ம ஊர் காசுக்கு கனெக்ட் பண்ணிங்கன்னா 330 சம்திங் வந்துச்சு. நான் தைவான் மணியில் சொன்னோன்னா 127 இது வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கார்ட்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்க, அதனால் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு சில கடைகளில் தான் கார்ட்ஸ் எல்லாம் Not accepted only கேஷ்ன்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் காலப்போக்கில் மாறும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரி, ஏதோ இலைலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பர்கரில். சரி, சாப்பிட்டு பார்ப்போம். அதேமாதிரி இந்த பண்ணை பாருங்கள், தாறுமாறாக இருக்குல்ல, டிசைனு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு மாதிரி. உள்ளே வந்து பாருங்க என்ன வச்சுருக்காங்க, ஹேம் நினைக்கிறேன். ஹேமு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக சீஸு, கொஞ்சம் பேசில் லீஃபாக வேறு ஏதோ ஒரு கீரை மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. ஓகே, சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு போயிட்டு எடுப்போம். சீஸ் அவ்வளோ ரிச்சாக இருக்குது, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. மீட்டும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ப்ரெட்டு தான் அந்த பன்னு வந்து ஒரு மாதிரி சூவியாக இருக்கும். கடிக்கும் போதே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரிஞ்சிருக்கும். கடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு பைட் பண்ணால் ஸ்பாஞ்சியாக தான் இருக்குது, ஒரு இழு இழுக்கிற மாதிரி இருக்குது. ரேட்டிங் பண்ணோன்னா ப்ரைஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் கிடையாது, இது ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது, அஃபோர்டபுள் தான். இதுக்கு எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு நான் வந்து இல்லைன்னா ஒரு 100க்குன்னு வச்சுக்கோங்க. 100க்கு எவ்வளோ ரேட் பண்ணலாம்னா இதுக்கு வந்து 80 கொடுப்பேன்.
Wow.
ஒரு டீசெண்டான பர்கரை நல்லாயிருக்கு. ஆனால் கண்டென்ட் வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாக பிரம்மாண்டம்லாம் இல்லை, 2 அடுக்கு 3 அடுக்குலாம் வச்சு தர மாதிரிலாம் இல்லை. ஓகே. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க ஐஸ்கிரீமு. ஐஸ்கிரீமை பிரித்து மேய்வோம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாஃப்ட் ஏதோ போட்டிருந்தாங்களே, மறந்து போச்சு. சரி, காலையிலே ஐஸ் சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து வெதர் வந்து அந்தளவுக்கு கோல்டாக இல்லைங்க. நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் ஏன்டா வேணா நீ ஜாக்கெட் போட்டு போகிறேன்றீங்களா, ஒரு பயம்தான். வெதர் ரிப்போர்ட் நான் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து 16, 18 இதெல்லாம் கொஞ்சம் ஆப்டிமமான கண்டிஷன் தான். ரொம்பலாம் குளிர்லாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப வெயிலாம் சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து இங்கேருந்து ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ண போகிறோம் பஸ்ஸில். போகும்போது வியூஸில் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஸ்பெஷலாக சொல்ல முடியாதுங்க. க்ரீமியாக இருக்குது, நல்லா இருக்குது. இதுக்குன்னு இது நார்மல் தான், நார்மல் ஃப்ளேவர் தான் வாங்கியிருக்கோம். நல்லாயிருக்கு. இது க்ரியேட் பண்ணோன்னா ஒரு டீசெண்டான ஐஸ்கிரீம் ஒரு 75 கொடுக்கலாம். இல்லை ஸ்பெஷலான ஃப்ளேவர்ஸோ இல்லை வேல்யூ என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது நட்ஸ் கிட்ஸ் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. இதில் ரொம்ப பேசிக்கான ஒரு ஃப்ளேவர். சரி, ஓகே, நான் இதை முடிச்சுட்டு நான் கிளம்பும்போது உங்களுக்கு காட்டுறேன். போகிற வழியில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போவோம்.
ஒரு வில்லேஜ் ஒன்று போக போகிறோம், ரிவீல் பண்ணுறேன்.
பாருங்கள் மக்களே, நான் உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு ஹோட்டல் டூர் அடிக்கிறேன் வாங்க. நம்ம இந்த ஹோட்டலில் இருக்கோங்க, அப்பா ஹோட்டல்ன்ற ஒரு ஹோட்டலில் இருக்கோம். இது வந்து கியான் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. வெளில வந்தீங்கன்னா, ஸ்டேஷன் விட்டு வெளில வந்தீங்கன்னா இதுதான், ஓகேங்களா? இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய ஹோட்டலில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஃப்ளோர்ஸ் பாருங்கள், அதே மாதிரி ரூம் பாருங்கள். ஒரு ஃப்ளோரில் எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு 15லேருந்து 20 ரூம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, சத்தமே இல்லை. நீங்கள் ஏதாவது சீசன் டைமில் வந்தோம்னா நமக்கு சத்தம் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இப்போ இருக்கும்போது சுத்தமாக சத்தமே இல்லை. நம்ம இருந்த ரூம் வந்து 704. நம்ம வந்து செக் அவுட் பண்ணுறது கூட ஆன் இதுவே பாருங்க, எதுக்குமே வந்து அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ் வந்து எதுவுமே பண்ண மாட்டுறாங்க. எல்லாமே நம்மளே ஆட்டோமேட்டிக்காக பண்ணலாம். செக்இன் கூட நம்ம பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி நம்மளே பண்ணிக்கலாம். எதுவுமே அவங்களோட ஹெல்ப் தேவையே கிடையாது. அங்கே தான் செக்இன் பண்ணுற ஏரியா பாருங்கள். ரொம்ப க்ளீனாக எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே உள்ளேயே வந்து கரன்சி எக்ஸ்சேஞ்ச் கூட இருக்குது. ஆனால் கரன்சி எக்ஸ்சேஞ்ச்லாம் இங்கே பண்ணவே வேணாம் எனக்கு தெரிஞ்சு. நான் உங்களுக்கு போன வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், நீங்கள் இங்கே கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான் ஆகும். நீங்கள் பேசாமல் ஆன்லைன்லேயே யூஸ் பண்ணுங்கள் எல்லாத்தையும். ஆப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா கார்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப கன்வீனியன்ட்டு, சேஃபும் கூட, ஓகேங்களா? இங்கே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த guest rooms, front desk lobby, restaurant, rest room எல்லாமே, லாண்ட்ரி ஏரியா எல்லாமே இருக்குது. வெண்டிங் மிஷினு எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த லாபி ஏரியா வந்தீங்கன்னா எல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? நம்ம வந்து ஹாஸ்டல்லேருந்து செக் அவுட் பண்ணிட்டு நம்ம இப்போ வெளில போக போகிறோம். எங்கே போகிறோன்றதை வந்து நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். நம்ம இங்கேருந்து ஒரு சூப்பரான பிளேஸ் ஒன்று போக போகிறோம், குரோவாக்கா. இது வந்து ஃபுக்குவாக்கான்ற ஒரு ஏரியாவில் இருக்கும். இங்கேருந்து குரோவாக்கான்ற ஒரு ஏரியா போக போகிறோம், ஓகேங்களா? நம்ம ஹோட்டல்லேருந்து அப்படியே நேராக ஒரே ரோடு அப்படியே நடந்தோம்னா இந்த இடத்தாண்ட வந்து நம்ம ஸ்டேஷன் வந்துடுது, ஹக்காட்டா ஸ்டேஷன். இதுதான் நம்மளோட ட்ரெயின் ஸ்டேஷனு. இங்கே வந்து நம்ம ட்ரெயின், பஸ்ஸு எல்லாமே வருது போல், ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இங்கே கனெக்ட் ஆகிக்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்னலுக்காக வெயிட்டிங்கு. வாங்க உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்ப்போம்.
இங்கே பாருங்க, இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. 400 வந்து இவ்வளோ தான் ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் 600 இது அதை விட கொஞ்சம் பெருசு. அதை விட கொஞ்சம் பெருசுனா நம்ம லக்கேஜ் வைக்கிற அளவு கரெக்டாக இருக்கும். இது 800, இது 800 என்ன. இது வந்து 1300 இருக்கிறதுலே இதுதான் பெருசு. இதில் வந்து 2 வைக்கலாம் போல், நம்ம இதுவே 2 வைக்கலாம், நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து இதோ பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க. அவைலபிள் ஹவர்ஸ் வந்து இந்த டைமில் இந்த டைம் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியுன்றாங்க இந்த லாக்கரை. அதுக்கப்புறம் சூப்பர் லார்ஜுக்கு வந்து இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க போல் ப்ரைஸு. அதுக்கப்புறம் கீ வந்து தொலைஞ்சி போச்சுன்னா அதுக்கு 1500 வந்து பேமெண்ட்டு. அதான் 3 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. Okay, duration of use 3 days inclusive the day of use அப்படின்னு போட்டிருக்காங்க. சூப்பரு, நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த இடத்துல வந்து 5000 போட்டிருந்தாங்க. என்னடா அப்படி என்னடா இருக்குது, அது ஒரு வேளை ஒரு வாரமாக இருந்திருக்கும் போல், என்னன்னு தெரியல. இப்போ நம்ம பஸ் ஸ்டேஷனில் இருக்கோம். அக்காத்தா பஸ் ஸ்டேஷனில் இப்படி தாங்க இருக்குது லக்கேஜ் ஸ்டோரேஜ்.